ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நான் தான் உங்கள் காஞ்சனா பிரியா. காஞ்சனா படத்து மூலிமா உங்கள் எல்லா மனசுலேயும் இடம் பிடிச்சிருந்தேன். இப்போ மறுபடியும் நான் உங்களுக்கு 11 12 வருஷம் கழித்து சோஷியல் மீடியாவில் உங்களை பார்க்கறதுக்காக வந்திருக்கேன். இதுக்கு மேலே நான் உங்களை அடிக்கடி டெய்லி நான் இந்த சோஷியல் மீடியா மூலயமா எல்லாரையும் மீட் பண்ணுவேன். உங்களோட ஆதரவு என்றைக்குமே எனக்கு தேவை. இன்றைக்கி பார்க்க போகிற வீடியோ என்னென்னா வந்துட்டு, இன்றைக்கி திருநங்கைகள்னாலே நாங்கள்லாம் வந்துட்டு பெண்ணாக மாறணுன்னா அந்த சந்தோஷத்தை அடையிறதுக்காக தான் வந்துட்டு திருநங்கையாகவே மாறிருக்கோம், ஒரு பெண்ணாக உணர்ந்து. அது இந்த ஒரு நாளுக்காக தான் வந்துட்டு ஒவ்வொருத்தருமே வெயிட் பண்ணிகிட்ருப்போம். அந்த நாள் தான் இந்த நாள். அதாவது வந்துட்டு என்னோடய பொண்ணு வைபாலி அவள் பேர். அவள் சர்ஜரி பண்ணி முழு பெண்ணாக 41 நாள் வீட்டுக்குள்ளேயே இருந்து அவள் வந்துட்டு ஆம்பளைங்களோட முகத்தை யார் முகத்தையும் பார்க்காம, கண்ணாடி பார்க்காம, சாமியோட முகத்தை எதையும் பார்க்காம, வீட்டில் ரொம்ப பத்தியமாக ரொம்ப ரொம்ப ஸ்ட்ரிக்டாக இருந்து 41வது நாள் அவளோட சடங்கெல்லாம் முடித்து முழு பெண்ணாக அவதரித்து இந்த உலகத்துக்கு வெளியே வர ஒரு நாள் தான் இந்த நாள். அதுக்குண்டான சடங்கு தான் நீங்கள் பார்த்துட்ருக்கீங்க. அதாவது வந்துட்டு கங்கா மாதாவுக்கு முதல் நன்றி, அதுக்கப்புறம் தண்ணிக்கு, ஆகாயத்துக்கு, அதுக்கப்புறம் பூ மரத்துக்கு, அதுக்கப்புறம் அவங்க யார் யாரெல்லாம் வந்துட்டு அவள் பெண்ணாக மாறுறதுக்கு ஹெல்ப் பண்ணாங்களோ அவங்க எல்லாருக்கும் நன்றி சொல்கிற ஒரு நாளாக தான் இந்த நாள் வந்துட்டு ரொம்ப பியூட்டிஃபுல்லாக இருந்தது. ரொம்ப சந்தோஷம். இன்றைக்கி இப்போ வந்துட்டு அந்த சடங்கு தான் நீங்கள் பார்த்துட்ருக்கீங்க. கங்காவுக்கு வந்துட்டு பாலை ஊற்றி அவங்க வந்துட்டு நன்றி சொல்கிறாங்க. அவள் தண்ணியில் கூட நிற்க முடியல, அவ்வளோ கஷ்டத்துலேயும் அந்த கங்காவுக்கு நன்றி சொல்லி ஆகணுன்ற இதுவில் அவள் நன்றி சொல்லிகிட்டு இருக்கா. ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. என்ன விஷயம்னா, இந்த சர்ஜரி வந்துட்டு கஷ்டங்கள் வலிகள் அவ்வளோ இருக்கும். இருந்தாலும் அந்த 41வது நாள் அந்த சடங்கெல்லாம் முடித்து எங்களோட இந்த கடவுள், எங்களோட சந்தோஷி மாதா, போத்ராஜ் மாதா அகமதாபாத்தில் இருக்காங்க, குஜராத் பக்கத்தில். அவங்களோட முகத்தை ஃபஸ்ட் டைமாக பார்க்கணும். அதுக்கப்புறம் தான் வந்துட்டு நம்மளுக்கு பிடிச்சவங்களோட முகத்தை பார்க்கணும். அந்த அம்மாவுக்கு வந்துட்டு இன்றைக்கி என்னை பெண்ணாக மாற்றினதுக்கான, மாற்றி விட்டுருக்க, நாங்கள் ஆசைப்பட்ட விஷயத்தை நிறைவேற்றி கொடுத்துருக்கன்றதுக்காக தான் இவ்வளோ கிராண்டாக அந்த அம்மாவுக்கு நன்றி சொல்கிறதுக்காக இவ்வளோ பெரிய படையல். அம்மா வந்துட்டு ரொம்பவே சக்தி வாய்ந்தவங்க. அவங்க சேவல் மேலே உட்காந்துட்டு இருப்பாங்க. அவங்களோட ரொம்ப அவங்களோட புராண கதைகள் நிறையவே இருக்குது. நான் கண்டிப்பாக வந்துட்டு ஒரு நாள் அவங்களோட ஹிஸ்ட்ரி வந்து கண்டிப்பாக நான் யூடியூப்பில் போடுவேன்.
அண்ட் then இந்த டெக்கரேஷன்லாம் அதுவும் ஒவ்வொரு விஷயமும் அந்த 41வது நாள் வந்துட்டு காலையிலேருந்து அந்த மறுநாள் விடிய காலையில் வரையிலும் ஒரு 7 மணி வரையிலும் ஒரு 24 ஹவர்ஸ் அந்த ஃபங்க்ஷனோட ஒரு சந்தோஷமான மூமெண்ட் வந்து ரொம்ப சந்தோஷமாக இருக்கும். ஏதோ இது வந்துட்டு என்னோடய சாமி ரூமு. அந்த பூஜையெல்லாம் மொட்டை மாடியில் முடிஞ்ச பிறகு அந்த அம்மாவை கூட்டிகிட்டு வந்து என்னோடய சாமி ரூமில் என்னோடய பூஜை அறையில் வச்சுருக்கேன். இவ தான் என்னோடய பொண்ணு வைபாலின்னு சொன்னேன் இல்லைங்களா? பாருங்கள், முழு பொண்ணாக மாறி எப்படி நிற்கிறா அந்த அம்மாவோட ஆசீர்வாதத்தோட. புது கல்யாண பொண்ணாக அவள் ஆசைப்பட்டது பொண்ணாக மாறணும், இந்த உலகத்தில் நான் பொண்ணாக வாழணும் சொல்லி அதுக்கு உண்டான ஆசீர்வாதத்தை அம்மா கொடுத்துருக்கா. ரொம்ப ரொம்ப நன்றி. Thanks for வாட்சிங்.